நிறைய பேர் இந்த விஷயத்தை பத்தியும் எக்ஸல் காலேஜில் நடக்கிற மற்ற பிரச்சனையை பத்தியும் இல்ல இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள் பத்தியும் டிஎம்லாம் நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க பேசின ஆடியோ நோட்டை போட்டு காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க என்ன மெசேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா, சில மாதங்கள் முன்னாடி அரௌண்ட் ஒரு 20 to 30 plus students டெங்குவால் அஃபெக்ட் ஆயிருந்தாங்க. அதுக்கு காரணம் வெரி புவர் சானிடேஷன், எங்க காலேஜ்ல சுத்தமா மெயின்டெனன்ஸ் சரியில்லை, ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு கிளீன்லினஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் லேப்ல டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்ஸ் பாசிட்டிவா வந்திருக்கு. ஸோ அந்த லேப் ரிப்போர்ட்ஸ்லாம் அவங்க காலேஜோட அஃபிஷியல் குரூப்ல போட்டிருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க காலேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஓகே நாங்கள் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர வேற எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட் என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தர் என்ன மெசேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, புவரஸ்ட் எலக்ட்ரிசிட்டி, சுத்தமாக கரண்ட் சரியில்லை, ஏகப்பட்ட கரண்ட் பிரச்சனை, கிரவுண்ட் ஃப்ளோர்ல கரண்ட் இருந்தால் மேலே கரண்ட் இருக்காது, மேலே கரண்ட் இருக்கிறப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்ல கரண்ட் இருக்காது, இதெல்லாம் ஏன் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ஒரு வீடியோ அண்ட் ஆடியோ நோட் அமைச்சிருக்காரு பாருங்க. இந்த எலக்ட்ரிசிட்டி லைன் போர்டெலாம் எவ்வளோ கேவலமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க, ஃபுல்லா தண்ணி, இப்படி இருந்தா என்ன ஆகும், இதனால ஒரு உயிர் கூட போக வாய்ப்பு இருக்கு ஃபியூச்சர்ல. இன்னொருத்தர் என்ன மெசேஜ் பண்ணியிருந்தாருன்னா, 2017 இதே பிரச்சனை எக்ஸல் காலேஜில் நடந்துச்சு, அப்போ நாங்கெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணோம், மீடியாலாம் அதை கவர் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாரும் தட்டி விட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே பிரச்சனை அப்பயும் நடந்துச்சு. ஸோ இப்போ மட்டும் கிடையாது, 2017 இதே பிரச்சனை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு அவர் சொன்னார். இதே worst ஃபுட் அண்ட் வாட்டர் பிரச்சனை நாங்கள் 2017 ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இன்னொருத்தங்க என்ன மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா,
ஆக்சுவலி இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, அவங்க காசு கொடுத்து மறைச்சிருக்காங்கன்னு, அதுதான் உண்மை. இந்த எக்ஸல் காலேஜில் ஆக்சுவலி என் மம்மி வந்து அங்கே ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் பண்ணாங்க. அப்போ ஒர்க் பண்ணும்போது ஒரு கட் அவுட்டு, அதாவது ஃப்ளெக்ஸ் வந்து அந்த பில்டிங் மேலே வந்து நம்ம ஏதோ ஏதோ ஃபங்க்ஷன் போல், ஃபெஸ்டிவல் ஏதோ காலேஜில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த ஃப்ளெக்ஸ் வந்து அந்த மாடியில் ஏறி ஒட்டும் போது ஒரு பையன் தவறி கீழே விழுந்து ஸ்பாட் அவுட்டு. இந்த நியூஸு வெளியிலே வரல, வெளியிலேயே வரல. என் மம்மி வந்து அப்படி அழுகுறாங்க, இந்த மாதிரி அவன் விழுந்துட்டான், இப்படி வந்து டெத்து, அவங்க பேரண்ட்ஸ்க்கு அமௌண்ட் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டாங்க.
லைக் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டும் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக தான் பிஹேவ் பண்ணிகிட்ருக்கேன் எப்போவுமே. அண்ட் எப்போ பார்த்தோன்னாலும் கரண்ட்டும் இருக்காது. போய் பார்த்தோன்னா இப்படி தான் இருந்துச்சு. இப்போது ஒரு ஃப்ளோரில் வந்துச்சுன்னா டவுன் ஃப்ளோரில் அப்போவே கட் ஆயிரும். அங்கே வந்துச்சுன்னா எங்கள் ஃப்ளோரில் கட் ஆயிரும். அந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸும் எப்படி மேனேஜ் பண்ணணுன்னே தெரில, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ இவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஒரு விஷயத்தை பேசுறப்ப தான் இவ்வளோ தெரிய வருது, ரொம்ப கஷ்டமா இருக்கு.